எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி Flavours of life YouTube சேனலில் நம்ம வின்டர் ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். குளிர்காலம் வந்துருச்சு. அப்பப்போ சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் இந்த குளிர்காலத்துக்கு. நான் லஞ்ச் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருந்தப்போ டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு, மிளகு குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து சளி வருது, இரும்பல் வருது, நல்லா காரமாக சாப்பிட்டு சளி, காய்ச்சல், இரும்பல் அதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மிளகு குழம்பு வைக்க போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தேவையானது கொஞ்சம் பெருங்காயம், ஒரு ஸ்பூனு சீரகம், நல்ல ரெண்டு அளவு ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து நல்லா எலுமிச்சைப்பழ அளவு புளி ஊற வச்சுக்கோங்க. இதுதான் மெயின். இப்போ நம்ம அந்த சீரகம், மிளகு, பெருங்காயம், கருவேப்பிலையெல்லாம் போட்டு வறுத்து லைட்டாக வறுத்து எடுக்க போகிறோம். அப்போ தான் குழம்புக்கு வந்து பொடி பண்ணி போட போகிறோம். பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அப்புறம் இந்த பக்கம் சின்ன வெங்காயம் ஒரு கை, தக்காளி ஒரு தக்காளி, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அளவு பூண்டு பல்ல நறுக்கி வச்சுக்கோங்க. எல்லாமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு முழு பூண்டாவே போட்டுடலாம் அப்படியே. இப்போ வடை சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் அந்த பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாறணும், அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். பூண்டு நல்லா செவக்கணும். இது வணக்கிறதுக்குள்ளாரே நான் அதுக்கு பேஸ்ட் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன், அந்த பவுடர் மாதிரி. நல்லா வணங்கின வாட்டி தக்காளி எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வணக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம வணக்கிட்டே இருந்தோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் அந்த பவுட்ரு போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. இதில் வந்து அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சீரகம், மிளகு, கருவேப்பிலை இல்லையா, மூணில் சி மிளகு தான் அதிகமாக இருக்கும். அப்போ தான் அந்த மிளகு குழம்புக்கு அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம சீரகம் அதிகம் போட்டோம்னா அந்த டேஸ்ட்டு வராது. ஸோ எப்பயுமே நீங்கள் எடுக்கிறப்போ சீரகம் ஒரு ஸ்பூன்னா மிளகு ரெண்டரை ஸ்பூன் அந்த மாதிரி எடுங்க, ஒன்றரை ஸ்பூன் அதிகமாக எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்படி நல்லா சுருக்குன்னு காரமும் இருக்கும். ஸோ அந்த பவுடரை நான் போட்டேன். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. இதை எடுக்கிறப்போ அந்த வெங்காயமும் தண்ணி ஒரே அளவில் இருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது தேங்காய் ஒரு கை எடுத்து நான் கீனி நான் அதுக்குள்ளே அரைச்சே வச்சுட்டேன். அந்த தேங்காய் பாலை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றி தண்ணி ஊற்றி ஒட்டுக்க கொதிக்க வச்சிடலாம். இது தண்ணி ஊற்றுறப்போ நம்ம கொஞ்சம் பார்த்து ஊற்றணும். சேர்த்தி போச்சுன்னா தண்ணி மாதிரி ஆகிடும், கொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ மிளகு குழம்பு எப்பயுமே கெட்டியாக இருக்கணும். நம்ம நான்வெஜ் குழம்பு செய்கிற மாதிரி கெட்டியாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும் கரண்டியில். இப்போ தண்ணி ஊற்றி வச்சு கொதிச்சிட்ருக்க எப்படி கெட்டியாகுதுன்னு பார்ப்போம். நல்லா எண்ணெய் மிதக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் சுவையாகவும் இருக்கும். அதனால தான் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக கொதிச்சு இந்த மாதிரி தொக்கு மாதிரி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் விட்டுருக்கு, டேஸ்ட்டும் நல்லா வந்துருந்துச்சு. காலத்தில் மிளகு குழம்பு எல்லாம் சாப்பிட்டா நல்லா சளி இருக்கிறதெல்லாம் கரைஞ்சி வந்துடும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றி நீங்கள் கலந்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இது காரமாக இருக்குது சாப்பிடலைன்னா நல்லா சுவையாக சாப்பிடுவாங்க.
ஓகே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.